இல்லையா? ஸ்டெடியா இருக்கணும். வியாதி, பலவீனம், வறுமை, பிரச்சனை, கலக்கம், சமாதான குறைவு, கவலை, துக்கம், என்ன சொல்றதுக்கு, இது எல்லாமே நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவுல ஏற்படுகிற விரிசலின் காரணமாக வருவதுதான். நீங்க நினைக்கலாம், ஆஹ் அப்ப கிறிஸ்துவுக்காக படுற பாடு இருக்கே அப்படின்ட்டு. கிறிஸ்துவின் நிமித்தம் படுகிற பாடு உண்டு. உங்களுக்கு சொல்றேன், அப்போஸ்தலர் பவுல், ஆஹ் அப்போஸ்தலன் சீலா ரெண்டு ஊழியக்காரரையும் அடிச்சாங்க. அவங்க அடிபட்டாங்க, கட்டி போட்டிருந்தாங்க, சிறையில் அடிச்சிருந்தாங்க. அது கிறிஸ்துவுக்காக படுகிற உபத்திரவம் தான். வலிகளோடும் வேதனைகளோடும் இருந்தாங்க அதில். ஆனால் அந்த நிலையிலும் அவர்கள் துதித்தார்கள் என்று இருக்கும். அவர்கள் ஒருமனப்பட்டு தேவனை துதித்து மகிமைப்படுத்தினார்கள் என்று இருக்கும். இப்ப அடிக்கப்பட்டாங்களான்னா அடிக்கப்பட்டாங்க. அடிக்கப்படும் பொழுதும் துதிக்கிறான் பாருங்க, துதி வருது இல்லையா? அதுதான் விசுவாசம். புரியுதுங்களா? அப்போ அவங்க அடிக்க கிறிஸ்து நிமித்தம் பாடுபட்டாங்களா? பட்டாங்க. அந்த இடத்துலயும் ஆண்டவரை விட்டு கொடுக்கலையே, ஆண்டவரை துதிக்கிறதை விடலையே. அதுதான் ஸ்டாண்டர்டான வாழ்க்கை. புரியுதுங்களா? கிறிஸ்துவின் நிமித்தம் பாடே வராதானே வரும். வரும்போதும் அந்த மனசு கிறிஸ்துவின் நிமித்தம் ஒருத்தன் பாடுபடுவான்னா அவன் ஸ்டெடியா இருப்பான். புரியுதா? அவன் ஸ்ட்ராங்கா இருப்பான். இல்லைன்னா தேவன் ஒப்பு கொடுக்கவே மாட்டார். புரியுதா உங்களுக்கு ரீசன்? ஏன்னா அனுமதிக்க யாரு? கிறிஸ்து. அவருக்கு தெரியும் இவன் தாங்குவான். வேதத்துல இருக்கு, திராணிக்கு மேலாக யாரையும் சோதிக்கப்படுறதுக்கு அவர் விடுதலை கிடையாது. பைபிள்ல ஏகப்பட்ட இதெல்லாம் வசனமா இருக்கு. ஒன்று கொரிந்தியர் பத்து, உங்க பைபிள் எடுத்துக்கோங்க. மனுஷருக்கு நேரிடுகிற பத்து பதிமூணாவது வசனம் நான் வாசிக்கிறேன். பத்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். Thank you daddy, ஹalleluya, நன்றி ஆண்டவரே. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல், சோதனையே அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. சரியா? தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சொல்லுங்க, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல், அந்த சோதனை தான் உங்களுக்கு நடக்கும், அதுதான் நேரிடும். ஏன்னா தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சரியா? உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கூடாமல். ஆண்டவரே, திராணிக்கு மேல என்ன சோதிக்கிறீங்களே அப்பா அப்படின்னு பேசுவாங்க நம்ம ஆட்கள். வசனமே தெரியாது. ஏன் ஆண்டவரே என்னை எப்படி சோதிக்கீங்க, என்னால முடியல ஆண்டவரே, என் மேல கொஞ்சமாவது உங்களுக்கு இறக்கம் இருக்கா? அடையாப்பா, நீங்க இன்னும் தாங்குவீங்கன்னு அவருக்கு தெரியும். டேய் கொஞ்சம் தான்டா, இன்னும் உனக்கு தாங்குற கெப்பாசிட்டி இருக்கு, நீ இந்த ஆக்ட் நம்மகிட்ட கொடுக்கக்கூடாது. அவருக்கு மனசே தெரியும், சுத்தமா தெரிஞ்சிடும். நம்ம அவர்கிட்டே போய், ஏன் ஆண்டவரே என்னை இப்படி சோதிக்கிறீங்க, கொஞ்சமாவது இரக்கம் இல்லையா, கொஞ்சமாவது உங்களுக்கு என் மேல அக்கறை இல்லையா? ஆமா, அது ஒரு ஒரு நீலி கண்ணீர் வேற, ரெண்டு கண்ணீரை வடிச்சு அழுதுகிட்டு, எனக்கு யாருமே இல்லை, எப்படி இருக்கிற என்ன போட்டு நீங்க இப்படி. ஆமா, அவருக்கு என்ன ஆசையா நம்மளை போட்டு அந்த பாடு படுத்தணும்னு. நம்ம யாருன்னு அவருக்கு தெரியும், அவர் யாருன்னு நமக்கு தெரியும், நாம யாருன்னு ஊருக்கே தெரியும். புரியுதா? அவர்கிட்ட போட்டு அவர் அப்படியே ஸ்கேன் பண்ணிடுவார். அவரு அவருக்கு நம்முடைய இருதயம் பூரா அப்படியே அப்பட்டமா தெரியும். அவர்கிட்ட போயிட்டு என்ன திராணிக்கு மேலே சோதிக்கிறீங்களே, ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த பாடு அப்படின்னு என்ன சொல்றதுக்கு, ஆமா, நீலி கண்ணீர் வடிக்கிறது. அவர் சொல்றாரு, இந்த வசனத்தெல்லாம் வச்சுக்காங்க, மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆமென். ஏன் ஒருவனின் வார்த்தையில நிலைத்திருந்தால், ஒரு பிரச்சனை வரும்போது எங்க அப்பா என்னை திராணிக்கு மேல சோதிக்க மாட்டார், இன்னும் தாங்கிறதுக்கு எனக்கு பலன் இருக்குன்னு அர்த்தம். பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், அவர் கூட இருக்கும்போது என்ன வந்துட போகுது அப்படின்னு ஒருத்தர் நிப்பார் பாருங்க. இதுக்கு விசுவாசம் வேணும் சார், விசுவாசம் வேணும். இதுக்கு அவரோட இருக்கிற ஐக்கியம் வளர்த்தெடுக்க வளரணும். வருஷம் எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிற முக்கியம் இல்லை. முந்தினோர் அநேகர் பிந்தினர் ஆவார், பிந்தினோர் அநேகர் முந்தினர் ஆவார். சரிங்களா? எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிற மேட்ரு கிடையாது. எந்த அளவுக்கு அவரை நம்புறோங்கிறதான் விஷயம். பத்து வருஷமா சத்தியத்தை கேட்டுட்டு இருக்கோம், அப்படியே இருக்கலாம். ரெண்டே வருஷத்துல பிக்கப் ஆகி போய்கிட்டே இருக்கலாம். அது அவங்களுடைய விசுவாசம். ஆமென். பாருங்க, திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடமே கொடுக்க மாட்டார். இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, சோதனையோடு கூட அப்படி சோதிக்கப்பட்டா கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆமேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். அதற்கு ஆமா, அந்த இந்த சூழ்நிலைக்கு தப்பி போறதுக்கான போக்கையும் வழியையும் ஏற்படுத்துவார். அவர்தான் நம் கர்த்தர்.